அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது ஸ்கூட்டரோ பைக்கோ பழசு எதுவாக இருந்தாலும் வாங்கிப்போம் அதிரடி அறிவிப்பு வெளியிட்ட பிரபல நிறுவனம். இது குறித்த விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் முன்னணி மின்சார இருசக்கர வாகன உற்பத்தி நிறுவனங்களில் ஒன்றாக ஹீரோ எலக்ட்ரிக் இருக்கின்றது. இந்த நிறுவனமே பழைய ஸ்கூட்டரோ பைக்கோ எதுவாக இருந்தாலும் நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது அதன் எக்ஸ்சேஞ்ச் திட்டத்தை பற்றி அறிவித்துள்ளது. தன்னுடைய மின்சார இருசக்கர வாகனங்களின் பக்கம் மக்களை ஈர்க்கும் நோக்கில் இந்த எக்ஸ்சேஞ்ச் திட்டத்தை ஹீரோ எலக்ட்ரிக் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்காக கிரெட்டார் எனும் நிறுவனத்துடன் ஹீரோ எலக்ட்ரிக் கூட்டணியை தொடங்கியிருக்கின்றது. இவ்விருவரும் இணைந்தே பெட்ரோலால் இயங்கும் பழைய இருசக்கர வாகனங்களை எக்ஸ்சேஞ்ச் செய்ய இருக்கின்றனர். ஹோண்டா ஆக்டிவா, டிவிஎஸ் ஜூபிட்டர் மற்றும் ஹீரோ ஸ்பிளெண்டர் என அனைத்து விதமான இருசக்கர வாகனங்களை இவர்கள் எக்ஸ்சேஞ்ச் திட்டத்தில் ஏற்றுக்கொள்ள இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படும் இருசக்கர வாகனங்கள் கிரெட்டார் நிறுவனமே தர மதிப்பீடு செய்யும். இது கணக்கீடு செய்யும் தொகையை வைத்தே புதிய மின்சார இருசக்கர வாகனத்தின் மீதான விலை குறைப்பு செய்யப்பட இருக்கின்றது. இந்த அனைத்து வேலைகளும் முடிவடைந்த பின்னரே புதிய ஹீரோ எலக்ட்ரிக் மின்சார இருசக்கர வாகனங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும். இந்த திட்டத்தை இந்தியாவின் குறிப்பிட்ட சில நகரங்களில் மட்டுமே ஹீரோ எலக்ட்ரிக் தொடங்கியிருக்கிறது. டெல்லி, ஜெய்ப்பூர், ஹைதராபாத், பெங்களூர் மற்றும் பூனே ஆகிய நகரங்களில் மட்டுமே தற்போது முன்னோட்டமாக இத்திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. கோவிட் நைன்டீன் வைரஸ் பரவல் காரணமாக மக்களில் பலர் தனி வாகனத்தில் பயணிப்பதையே பாதுகாப்பானது என நம்புகின்றனர். இதனால் புதிய வாகனங்களை வாங்குவோரின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்த நிலையை பயன்படுத்திக் கொள்ளும் விதமாக புதிய மின்சார இருசக்கர வாகனங்களை எக்ஸ்சேஞ்ச் திட்டத்தில் ஹீரோ எலக்ட்ரிக் முடிவு செய்துள்ளது. எக்ஸ்சேஞ்ச் மற்றும் இரு நிறுவனங்களின் இணைவு குறித்து கிரெட்டார் நிறுவனத்தின் தலைமை அதிகாரி சசிதர் நந்திகம் கூறியதாவது: இந்தியாவில் மின்சார இயக்கம் வியத்தகு முறையில் மாறப்போகின்றது. எனவே வாடிக்கையாளர்களுக்கு சுலபமான நுகர்தலை வழங்கும் விதமாக இந்த இணைவு மற்றும் எக்ஸ்சேஞ்ச் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.